வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
சரிங்க அத்தை, அப்ப நான் வீட்டுக்கு கிளம்புறேன். டேய் இந்து, என்ன வந்தோடனே கிளம்புறேன்னு சொல்ற? அதெல்லாம் முடியாது. அத்தை உனக்கு பிடிச்ச கார பணியாரம் செஞ்சு தரேன். கார பணியாரமும் சட்னியும்னா உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, செஞ்சு தரேன். நீ சாப்பிட்டுட்டு தான் கிளம்புற, சரியா? ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படி உட்காரு, அத்தை இதை வந்துடுறேன். என்னோட செல்ல அத்தை, எனக்கு என்ன பிடிக்குங்கிறத இப்போ வரைக்கும் மறக்காம வச்சிருக்கீங்க. ஆனா இந்த நாலு வருஷமா உங்களை பிரிஞ்சு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா அத்தை? உங்களை நினைக்காத நாளே இல்லை. நானும் தாண்டா தங்கம், உன்னை எவ்வளோ மிஸ் பண்ணேன் தெரியுமா? நீ இந்த அத்தைக்கு ஒரு ஃபோனாவது போட்டு பேசியிருக்கலாம். சரி இருக்கட்டும், சரி ஃபீல் பண்ணாத. இப்போ அத்தை போய் உனக்கு பிடிச்ச பணியாரம் செஞ்சு சுட சுட கொண்டு வரேன். ம், சாப்பிட்டுட்டு தான் கிளம்புறேன். சரிங்க அத்தை. நீ பேசாம இப்படி உட்காந்து டிவி பார்த்துட்டு அத்தை இப்போ கொண்டு வந்துடுறேன். சரிங்க அத்தை. அத்தை கூட பேசின பிறகு மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. சரி இப்படி உட்காந்து டிவியை பார்ப்போம். இந்த ரிமோட் அத்தை எங்க வச்சிருக்காங்க?
ஹலோ மேடம், என்ன பண்றீங்க?
ம், பார்த்தா தெரியலையா? ரிமோட்டை காணோம், அதான் தேடிட்டு இருக்கேன்.
நீ என்ன சின்ன பிள்ளையா இன்னும் டிவி பார்த்துட்டு இருக்கிறதுக்கு?
ஏன் சின்ன பிள்ளைங்க தான் டிவி பார்க்கணும்னு இருக்கா? ம், யார் வேணாலும் டிவி பார்க்கலாம்.
எப்பா இந்த வாய்க்கு மட்டும் ஒரு குறைச்சலும் இல்லை.
ம், டிவியும் பார்க்கல ஒன்றும் பார்க்கல. பேசாமல் இங்கே திரும்பி உட்காந்துக்கணும். இவர்கிட்ட பேசினாலே பிரச்சனை தான்.
ஹலோ மேடம், எதுனாலும் மூஞ்சிக்கு நேராக பேசுங்க. அங்கே திரும்பி பேசினா எங்களுக்கு எப்படி தெரியும்?
இப்போ சாமி ஒன்றும் பேசலை, ஆளை விடுங்க. அப்பா மறுபடியும் உங்க சண்டையை ஆரம்பிச்சிட்டிங்களா? வர வர எலியும் பூனையும் மாதிரி ஆயிட்டீங்களே. அத்தை நான் பாட்டுக்கு பேசாம ரிமோட்டை தான் தேடிக்கிட்டு இருந்தேன். இவர் தான் வீணாவில் வந்து என் கூட சண்டை இருக்கிறாரு. என்னன்னு கேளுங்க.
ஏமா இவன் என்ன சின்ன பிள்ளையா டிவி பார்க்கறதுக்கு? அதை கேட்டா இவ்வளோ கோச்சுக்கிறான்.
டேய், சின்ன பிள்ளைங்க தான் டிவி பார்ப்பாங்களா? என்னடா உன் லாஜிக்கு? அதை சொல்லுங்க அத்தை, அது கூட தெரிய மாட்டேங்குது உங்க பிள்ளைக்கு.
ம், அத்தை மருமகளும் சேர்ந்துட்டீங்க, அதனால நீங்க இப்போ என்ன காலம் வர்றீங்க அப்படித்தானே? நடத்துங்க நடத்துங்க. என்னம்மா பணியாரமா? உங்க மருமக வந்திருக்கான்னு ஸ்பெஷலாக செஞ்சிருக்கீங்க. ம், அதுவும் ஒரு பிளேட் தான் இருக்கு, எனக்குலாம் எங்க?
ரொம்ப ஓவரா பேசாதடா. நீ இங்க இருக்குன்னு எனக்கு எப்படி தெரியும்? அவளுக்கு மட்டும் ஒரு பிளேட்ல கொண்டு வந்தேன். போரு, உனக்கும் போய் கொண்டு வருவேன், கொடுக்காம விட்டுருவேன். இந்தடா இந்தம்மா, பணியாரத்தை முதல்ல சாப்பிடு. அத்தை பணியாரம் சூப்பரா இருக்கத்தே. சரிடா இந்து. சரி போருடா, பாத்துக்கிட்டே இருக்காத, உனக்கும் போய் எடுத்துட்டு வரேன். என் மருமகளுக்கு அப்புறம் வயிறு வலிக்க ஆரம்பிச்சிடும்.
மம்மி, இன்னைக்கு என்ன ரொம்ப சரமாரியா காலை வர்றீங்களே, இதெல்லாம் சரியில்லை பாத்துக்கோங்க. புதுசா வந்த ஆளுக்காக மகனையே இது பண்றீங்க. ம்.
யாரை பத்தி இப்போ வந்தவங்கன்னு சொல்றீங்க? ம், உங்களுக்கு என்ன தெரியும்? உங்களை விட அத்தையை பத்தி எனக்கு தான் நிறைய தெரியும். அது முதல்ல தெரியுமா? சரிம்மா இந்து, கோவப்படாத, அவன் ஏதோ விளையாட்டுக்கு பேசுறான்டா. இல்லத்த, ஒரு சாதாரண விஷயத்துக்கு போய் இப்போ வந்தவங்கன்னு சொல்லி சொல்றாரு அத்தை, அதுதான் என்னால தாங்கிக்க முடியல. சரி சரி, சின்ன பிள்ளைங்க மாதிரி சண்டை போடாதீங்க.
போற, அவனுக்கு போய் நான் ஒரு பிளேட் எடுத்துட்டு வந்துடுறேன்.
Hello madam,
இப்போ என்ன உங்களுக்கு?
என்ன சொன்னீங்க? என்னை விட உங்களுக்கு தான் எங்கள் அம்மா பற்றி நிறைய தெரியுமா? என்ன தெரியும் சொல்லு, என்ன தெரியும்? என்னமோ எல்லாம் தெரியும்னு சொல்ற.
ம் அது எங்கள் அத்தைக்கு தெரியும், உங்ககிட்ட நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. டேய் எப்பா, இன்னும் உங்க சண்டையை விடலையா? டேய் சஞ்சய், இந்தா நீ ஒரு பிளேட் வாங்கிக்கோ.
அம்மா, அப்படி டேபிளில் வைங்கம்மா, நான் எடுத்துக்கிறேன்.
அச்சோ, மழை வருது போலயே. சாயந்தரம் போட்ட துணியை கூட எடுக்காம விட்டனே. சரி நீங்க பேசிக்கிட்டுங்க, சாப்பிடுங்க, இந்த வாரேன்.
ஹலோ மேடம், என்ன என் மூஞ்சியே பார்த்துட்டு இருக்கீங்க? எடுத்து சாப்பிடுங்க. ஹே ஹலோ, உன்னதான் எடுத்து சாப்பிட வேண்டியதானே, என்ன எதுக்கு முறைச்சு பார்த்துட்டு இருக்க?
ம் நீங்க எடுத்து சாப்பிட்டு இருக்கிறது என்னோட பிளேட்டு.
ஓ அப்படியா, சாரி சாரி, இந்தா இந்தா, முறைக்காத அதுக்காக.
எதுக்கு என்னையே பார்த்துட்டு இருக்கீங்க? உங்க கையிலயும் பிளேட் இருக்குல்ல, எடுத்து சாப்பிடுங்க.
ம் என்ன சொல்லு, இந்த பிளேட்ல இருக்க பணியாரத்தை விட அப்பா அதை சாப்பிட்ட பிளேட்ல இருந்த பணியாரம் இன்னும் டேஸ்டியா இருந்துச்சு.
ஒரு மின்சார பார்வையின் வேகம் வேகம் உன்னோடு நான் கண்டு கொண்டேன்.
ம் ஏய் என்ன சாப்பிடலையா?
ம் இல்லை, எனக்கு போதும், வயிறு நிறைஞ்சிருச்சு. சரிங்க தே, அப்போ நான் கிளம்புறேன், ரொம்ப லேட் ஆச்சு. இந்தமா மழை பெருசா பெய்யுதேடா, நீ எப்படி வீட்டுக்கு போவ? பேசாம இங்கேயே கூட அத்தை கூட இருக்கலாம்ல இன்னைக்கு ஒரு நாளைக்கு. இல்ல தே, பரவாயில்ல, நான் கிளம்புறேன் தே. சரிம்மா, எப்படி போவ? ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க அத்தே, ஹரி மாமா இருக்கார்ல, அவர் கூட நான் போய்க்கிறேன்.
என்னது ஹரி மாமாவா? என்ன புதுசா இப்படிலாம் பேசுறா? ம் ஹே ஹலோ, இது எப்ப இருந்து ஹரி என்ன மாமான்னு சொல்லிட்டு இருக்க?
டேய், அவங்க மாமா பையன் மாமன் தான் கூப்பிடுவாங்க. ம் இதுக்கு என்ன? அது எதுக்கு நீ இப்படி கொஸ்டின் பண்ணிட்டு இருக்க?
இல்லம்மா, அது ஒன்றும் இல்லை, தெரியாம கேட்டுட்டேன்.
டேய் சஞ்சய், வர வர ரொம்ப டிஃப்ரெண்டா நடந்துக்கிற. உன்னை என்னால் புரிஞ்சுக்கவே முடியலடா. எப்ப இருந்து நீ இப்படிலாம் பேச ஆரம்பிச்சேன்னு தெரியல. இப்பெல்லாம் இந்துவை கஷ்டப்படுத்துற மாதிரியே பேசுற. முந்தியெல்லாம் இப்படி பேசவே மாட்டே நீ. ம் என்னதான் நடக்குதுன்னு எனக்கு புரியலடா.
என்னால இந்த அம்மா புரிஞ்சுக்கவே முடியல. நான் எப் ஏன் இப்படி ஆனேன்னு எனக்கே தெரியல. எல்லாத்துக்கும் காரணம் இதோ இப்படி நிற்கிறாளே இவ தான். ம் இதை எப்படி நான் சொல்லி புரிய வைப்பேன்? இவ என்னதான் நினைக்கிறானே தெரியல. ச்சே,
ம் எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் நீ உன் மனசுக்குள்ள நினைக்கிறீல? அது உண்மை கிடையாது சஞ்சய். இது எல்லாத்துக்குமே காரணம் நீ தான். அன்னைக்கு நீ என்னை தூக்கி எறிஞ்சு பேசாமல் இருந்திருந்தா இன்னைக்கு நான் இப்படி இருந்திருக்க வேண்டிய சூழ்நிலையே இல்லை. எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். ம் ஆனால் இப்போ என்னடானா ஒன்றுமே தெரியாத மாதிரி நடிச்சிட்டு இருக்க. ம் சரி ஹரி, அப்போ நீ வீட்டுக்கு கிளம்பு, உன்னை அத்தை தேடினாலும் தேடுவாங்க.
ஏண்டி மழை என்ன கொட்டு கொட்டுது? இந்த மழையில வெளியே போகாதப்பா, நீ வீட்டுல பத்திரமா இருன்னு சொல்லுவேன்னு பார்த்தா வேகமா கிளம்பு, உன்னை அத்தை தேடுவாங்கன்ற. ம்
ஹே ஹரி, விளாடாதப்பா. என்ன இருந்தாலும் பேரண்ட்ஸ் பிள்ளைங்களை தேடத்தானே செய்வாங்க. ம் எனக்கு தான் அந்த கொடுப்பனை இல்லை, என்ன செய்ய?
ஹே உனக்கு நான் இருக்கேன்லப்பா.
ம்.
சரி ஓகே, இனிமேலாம் இப்படி பேசக்கூடாது பார்த்துக்கோ, சரியா? இப்போ என்ன, நான் வீட்டுக்கு கிளம்பணும் அவ்வளோதானே? கிளம்புறேன் கிளம்புறேன்.
சரளா.
வாங்க ராணி. என்னாச்சு ராணி, ஏன் சோகமா இருக்கீங்க?
இல்லைம்மா, இந்த ஹரி பைய பாருங்க, இன்னும் வீட்டுக்கே வரல. மழை வேற பயங்கரமா அடிச்சு ஊத்துது. ஃபோன் போட்டாலும் சுவிட்ச் ஆஃப்னு வருது. எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா. அவங்க அப்பா வேற வெளியூர் போயிருக்காரு. ஸோ என்ன பண்ணனே எனக்கு தெரியல.
அத்தை ஃபீல் பண்ணாதீங்க அத்தை.
ஹரி ஏதோ வேலை விஷயமா தான் வெளியில போறேன்னு சொன்னான், வந்துருவான். இதுக்கு ஏன் இவ்வளோ ஃபீல் பண்றீங்க? அவன் சின்ன பையனா, வந்துருவான் அத்தை. சரி வெயிட் பண்ணுங்க, நான் வேணா கால் பண்ணி பார்க்கறேன். இல்லைம்மா, நான் அவனுக்கு நிறைய தடவை கால் பண்ணிட்டேன், மொபைல் not ரீச்சபிளே இருக்கு, சுவிட்ச் ஆஃப்னு வேற வருது.
இந்து, ஹரி எங்க போறேன்னு எதுவும் சொன்னானா?
இல்லை, அவன் எங்கே போயிருக்கான்லாம் என்கிட்ட சொல்லலை. ஆனால் ஒரு வேலையாக வெளியில் போகிறேன், நீ ஆஃபீஸ் வேலையை முடிச்சிருன்னு சொன்னான். ஸோ அதனால தான் நானும் அவனை பெருசாக அதுக்கப்புறம் கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணலை.
வருத்தப்படாதீங்க ராணி, பையன் எங்க போயிருக்க போறான்? அதெல்லாம் பொறுப்பான பையன், வேலை விஷயமா போயிருக்கேன்னு தானே சொல்லியிருக்கான். கண்டிப்பா வந்துருவான். நீங்க வாங்க, வந்து உட்காந்து ரெஸ்ட் எடுங்க. ஹரி வந்த பிறகு நீங்க வீட்டுக்கு போங்க. தனியா வீட்டுல இருந்தீங்கன்னா நீங்க பாட்டுக்கு எதையாவது யோசிச்சுட்டு இருப்பீங்க.
அச்சோ,
என்னாச்சு ஹரி?
அம்மாட்ட இருந்து பத்து மிஸ்டு கால் வந்திருக்குப்பா.
என்ன சொல்ற, பத்து மிஸ்டு காலா? ம், அது வரைக்கும் ஏன் ஃபோன் அட்டன் பண்ணாமல் வச்சிருந்தேன்? சைலண்ட்ல போட்டு வச்சிட்டியா? ஃபோனை சைலண்ட்ல போட்டு வைக்காத நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
ஹலோ ஹலோ, ஒரு நிமிஷம் நிப்பாட்டு. ஃபோன் ஒன்றும் நான் சைலண்ட்ல போட்டு வைக்கல. நம்ம இருந்த இடத்துல நெட்வொர்க் கிடைக்கல, அதனால தான் மெசேஜ் மட்டும் தான் வந்திருக்கு டென் மிஸ்டு கால்ஸ்னு சொல்லிட்டு. ஓகேவா? திட்டுறதுக்கு எப்படா சாக்கு கிடைக்கும்னு அலைவா. சரி போய் எங்க அம்மாவுக்கு நான் கால் பண்ணி பேசுறேன். இல்லைன்னா அவங்க ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாங்க, எதுக்கு பத்து தடவை கூப்பிட்டுருக்காங்கன்னு தெரியலையே.
சரி ஓகே, முதல்ல கால் பண்ணி பேசு. ஏய் என்னாச்சுப்பா?
இல்ல அம்மாவுக்கு ஃபோன் ரீச் ஆகல.
அச்சச்சோ, அப்ப என்ன பண்றது? இந்நேரம் நீ வரலன்னு சொல்லி அத்தை ரொம்ப டென்ஷன் ஆயிப்பாங்க. நான் சொன்னேன் அதுக்கு தான், அப்பதே வந்தவொடனே கிளம்புறான்னு. கேக்குறியா நீ?
சரி போரு, நான் இந்துக்கு கால் பண்ணி பாக்குறேன். அவ ஒருவேளை அம்மா கூட இருந்தானா?
அத்தை ஹரி தான் கால் பண்றான், வெயிட் பண்ணுங்க என்னன்னு கேக்குறேன்.
ஹலோ இந்து, நீ எங்க இருக்க?
டேய் ஹரி, அதை நான் கேட்கணும். நீ எங்கடா இருக்க? நீ இல்லைன்னு அத்தை பதறி போய் வந்திருக்காங்க தெரியுமா? எங்கேயாச்சும் போனேன்னா வீட்டில் ஃபோன் போட்டு சொல்லிட்டு போகணும்னு தெரியாதா?
ஹே, இங்க எனக்கு டவர் கிடைக்கலப்பா. அம்மா மொபைலுக்கு கால் பண்ணி பார்த்தேன், ரீச்சே ஆகல. அம்மா அங்கதான் இருக்காங்களா?
ம் ஆமா. அத்தைகிட்ட பேசுறியா?
ஆ சரி குடு.
அத்தை ஹரி உங்ககிட்ட பேசுறானாங்க அத்தை, இந்தாங்க பேசுங்க.
டேய் ஹரி, எங்கடா போன? உங்க அப்பா வேற ஊர்ல இல்லைன்னு தெரியும்ல. ம், கரெக்ட் டயத்துக்கு வர வேணாமா? எங்க போன? உன் மொபைலுக்கு நான் கால் பண்ணி பார்த்தேன், சுவிட்ச் ஆஃப் வருது. திரும்ப கூப்பிட்டா நாட் ரீச்சபிள்னு வருது. என்னதான் பண்ணி வச்சிருக்க போனை?
அம்மா போதுமா, நான் சொல்ல வரது முதல்ல கேளுமா. நானும் உன் மொபைலுக்கு ஒரு பத்து தடவையா கூப்பிட்டுருப்பேன், மொபைல் ரீச்சே ஆகல. நான் என்ன செய்ய? நான் ஒரு வேலை விஷயமா வெளியூர் வந்தேன். இங்க பெரிய மழை, டிராஃபிக்ல மாட்டிக்கிட்டேன். சரி உன்கிட்ட சொல்லலாம்னா உன் மொபைல் ரீச் ஆகல, அதனால தான் இந்துக்கு கால் பண்ணேன். இப்போ போதுமா? கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருமா. நான் என்ன சின்ன பையனை தொலைஞ்சு போறதுக்கு? வந்துருவேன். இல்லைன்னா நீ ஒன்று பண்ணு, நான் வரந்தண்டிக்கும் பேசாம சரளா ஆண்டி கூட கெஸ்ட் ஹவுஸ்ல இரு. அதுக்கப்புறம் வந்து நான் உன்னை கூப்பிட்டு போய்க்கிறேன். ஓகேவா?
சரிப்பா, பார்த்து பத்திரமா வா. சரி நான் ஃபோனை வைக்கிறேன். என்னாச்சு அத்தை? ஹரி எங்க இருக்கானா? அவன் எங்கம்மா அதெல்லாம் சொன்னியா? பட பட படபடன்னு பேசுனியா? வேலை விஷயமா வெளியில வந்தே மாட்டிக்கிட்டேன், வேகமா வந்துடுறேன், வரந்தண்டிக்கு நீ கெஸ்ட் ஹவுஸ்ல இருன்னு சொல்றான். சரி அவன் வரந்தண்டிக்கு நானும் சரளா கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன்.
சரிப்பா, அப்ப நான் கிளம்புறேன்.
ஆ என்ன சொன்னாங்க ஹரி?
அது ஒண்ணும் இல்லப்பா, அம்மாவை சரளா ஆண்டி கூட கெஸ்ட் ஹவுஸ்ல இருக்க சொல்லியிருக்கேன். சரி நான் வேகமா கிளம்புறேன், இல்லைன்னா எங்க அம்மா திரும்ப ஃபோன் அடிச்சிருவாங்க. சரி பாய்.
ஓகே ரவி பாய், பத்திரமா பார்த்து போயிட்டு வா. ஆமாடா கண்ணு, நீ எப்படி இப்போ கிளம்புவ? பெரிய மழையா இருக்கே வெளியில.
இப்போ என்ன ஆண்டி, நான் கூட போய் இந்து ஹாஸ்டல்ல விட்டுட்டு வரேன்.
இப்போ நான் உங்ககிட்ட கேட்டேனா ஹாஸ்டலில் போய் என்னை விடுங்கன்னு? எனக்கு போய்க்கிற தெரியும்.
எம்மாடி இந்து, ஹரி தான் வர லேட் ஆகும்னு சொல்றான்ல, நீ சஞ்சய் கூட கிளம்புமா, இல்லைன்னா நீ இங்கே கூட இரு, இங்கேயும் இருக்க மாட்டேங்கிற. ம், பேசாம சஞ்சய் கூட போமா. இந்நேரம்லாம் ஆட்டோ எதுவும் கிடைக்காது, அதுவும் பெரிய மழையா வேற இருக்கு வெளியில. ஆ போமா, சஞ்சய் கூட போ. அவன் உன் கூட சண்டை போடுறான்னு யோசிக்கிறியா? சும்மா உன் கூட சண்டை போடுறாமா, வேற ஒன்றும் இல்லை. டேய் சஞ்சய், பார்த்து கூட்டு போயிட்டு வா.
இருக்கட்டும்மா, மேடம்க்கு வர இஷ்டம் இல்லைன்னா அவங்க ஆட்டோ பிடிச்சு கூட போய்க்குவாங்க.
இல்லைப்பா சஞ்சய், என்ன உங்களுக்குள்ள பிரச்சனை? வேலையில் எதுவும் பிரச்சனையா? ஆஃபீஸ் டென்ஸ்லாம் ஆஃபீஸோட விட்டுறணும், அதெல்லாம் வீட்டுக்குள்ளே கொண்டு வரக்கூடாது, ஓகேவா? இந்துமா, ஏன் இப்படி பேசுகிற? அந்த தம்பி தான் உன்னை கூட்டு போய் விட்டுட்டு வரேன்னு சொல்கிறார்ல, கிளம்புடா தங்கம், இந்த மலைக்குள்ளெல்லாம் ஆட்டோ கிடைக்காது. சரிங்க அத்தை, அப்போ நான் கிளம்புறேன். போகலாமா சஞ்சய் சார்?
ம் போகலாம் இந்து மேடம், வாங்க.
இன்னும் சின்ன பிள்ளைங்க மாதிரி சண்டை போட்டுட்டே தெரியுது.
கண்ணில் ஒரு துளி நீர் மெல்ல கழன்று விழுவது.
என்ன எப்பயுமே பேசிக்கிட்டே வருவார், இப்போ ரொம்ப அமைதியாக வராரே. நான் சொன்னது எதுவும் ஃபீல் ஆயிடுச்சோ இவருக்கு? ம் இவர் என்னை காயப்படுத்தினதெல்லாம் பெருசாக தெரியல, ஆனால் நான் ஏதாவது சொன்னால் மட்டும் இவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி பண்ணுறாரு. ம் இதுதான் உண்மையா? இல்லை நான் அன்னைக்கு பார்த்த அதுதான் உண்மையா? எது உண்மைன்னு என் மனசுக்கே புரிய மாட்டேங்குதே. ம் ஆனால் இவர் கஷ்டப்படுறதை என்னால் தாங்கிக்கவே முடியலை. ஆ, என்னாச்சு
என்னாச்சுன்னு தெரியலையே.
என்னாச்சு? ஏன் இப்போ வண்டியை நிப்பாட்டிட்டீங்க?
ஹே, நானா ஒன்றும் நிப்பாட்டல, அதுவாக தான் நின்றுச்சு. என்னாச்சுன்னு செக் பண்றேன், வெயிட் பண்ணு.
என்ன வண்டி அதுவா நின்றுச்சா? ம் வண்டி எடுத்துட்டு வரும்போது செக் பண்ணணுங்கிற உங்களுக்கு தெரியாதா?
ஏ ஹலோ, நான் அமைதியாக வரேன்றக்காக ரொம்ப பேசாத. என்ன நான் என்ன மெக்கானிக்கா செக் பண்ணிட்டு எடுத்துட்டு வரதுக்கு? எப்பயும் நல்லா தான் ஓடும், இப்போ ஏன் நின்று தொலைஞ்சிச்சோ? போரு, செக் பண்ணி சொல்றேன்னு சொல்றேன்ல.
இல்ல லேட் ஆயிடுச்சுன்னா ஹாஸ்டல் பூட்டிடுவாங்க, அதுக்காக தான் சொல்றேன்.
ஓ சாரி சாரி, நீ தான் எனக்கு கோவம் வர வைக்கிற. போரு, வெயிட் பண்ணு, செக் பண்றேன்னு சொல்றேன்ல. அதுங்களே ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கணும்.
சரி ஓகே, வேகமா செக் பண்ணுங்க, லேட் ஆகுது.
சரி சரி, வெயிட் பண்ணு, செக் பண்றேன்.
friends, நம்மளோட இன்னொரு சேனல் ஜிபி Tween craft, அந்த சேனல்லையும் ரவி ஷாலினியோட லவ் ஸ்டோரி போயிட்டு இருக்கு. இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காட்டும். ஓகே friends, thank you. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.